isai medaiyul இந்த வேளையில் சுகராகம் பொழியும். isai medaiyul இந்த வேளையில் சுகராகம் பொழியும். இளமை நெருக்கம் இருந்தும் தயக்கம். isai medaiyul இந்த வேளையில் சுகராகம் பொழியும். முத்தம் தரும் ஈரம் பதிந்திருக்கும் முல்லை இளம் பூவெடுத்து முகம் துடைக்கும். முத்தம் தரும் ஈரம் பதிந்திருக்கும் முல்லை இளம் பூவெடுத்து முகம் துடைக்கும். நெஞ்சுக்குள்ளே நீ இருந்தும் மேனி எங்கும் பூ வசந்தம். நெஞ்சுக்குள்ளே நீ இருந்தும் மேனி எங்கும் பூ வசந்தம். கன்னிக்கரும்பு உன்னை எண்ணி சாராகும். isai medaiyul இந்த வேளையில் சுகராகம் பொழியும். இளமை நெருக்கம் இருந்தும் தயக்கம். கன்னிமகள் கூந்தல் கலைந்திருக்க வந்து தொடும் உன் கைகள் வகிடெடுக்க. கன்னிமகள் கூந்தல் கலைந்திருக்க வந்து தொடும் உன் கைகள் வகிடெடுக்க. போதை கொண்டு பூவழைக்க தேடி வந்து தேனெடுக்க. போதை கொண்டு பூவழைக்க தேடி வந்து தேனெடுக்க. தங்க கொழுந்து தொட்டவுடன் பூவாக isai medaiyul இந்த வேளையில் சுகராகம் பொழியும். இளமை நெருக்கம் இருந்தும் தயக்கம்.